புடியதன் உரு உமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுற இறையே வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். ஒவ்வொரு நாளும் நம்ம ராசி பலன் நிகழ்ச்சியில் இன்றைய நாள் நட்சத்திரம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பஞ்சாங்க குறிப்புகள்லையும், மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை ராசி பலன் நிகழ்ச்சியிலையும், உங்களுக்கு உண்டான தெய்வம் இன்னைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்பா பரவாயில்ல, நான் அகலக்கால் வைக்கலாம், நான் எதாக இருந்தாலும் நான் எந்த இது இல்லாமல் பயப்படாமல் போகலாம் அப்படிங்கிற எண்ணமோ, ஆஹா இன்னைக்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்கா, இன்னைக்கு இந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு கொஞ்சம் நம்ம நிதானமாக செயல்படுவோம் அப்படிங்கிறது. இன்னைக்கு சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம், நம்ம ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு பாதகம் வரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியுது. அதே மாதிரி ஆன்மீக தகவலில் தெய்வீக வழிபாடும் ஜோதிட சம்பந்தமாகவும் உங்களுடைய பேர் சம்பந்தமாக வாஸ்து சம்பந்தமான நிறையா விஷயங்களை நம்ம எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். இதை நிறையா பேர் ஷேர் பண்ணியும் விடுறாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா அதுக்குண்டான ரெமடிஸை ஃபாலோ பண்ணி நான் போகக்கூடிய இடங்களில் சார் நீங்கள் சொன்னது நடந்தது, எனக்கு திருப்தியாக இருந்துருக்கா சார், டெய்லி இதை பண்ணாமல் நான் வந்து நகர்றதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறத நான் கேள்விப்படுறது உண்டு. அதே சமயத்தில் பார்க்குறதும் உண்டு. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ நம்ம பார்க்க போகிறோம். 8-2-2025 தை மாதம் 26ஆம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம், இரவு 7:47 பின்பு திருவாதிரை. இன்றைய திதி ஏகாதசி, இரவு 9:55 வரை, பின்பு துவாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் அனுஷம், விருச்சிக ராசி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷகரமான தினம். ஃபஸ்ட்டு இன்றைய தினத்தில் ஆண்டாள் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த தினமாக இன்றைய தினம் உண்டு. அதே மாதிரி சனிக்கிழமை பெருமாளுக்கு விசேஷம், சனிக்கிழமை ஐயப்ப சுவாமிக்கு ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை நவக்கிரகத்தில் இருக்க சனீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்படி 6 விதமான வழிபாட்டுக்கு இன்றைய தினம் உகந்ததாக இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல சின்ன சின்ன விஷயங்கள்ல தடங்கள் இருக்க தான் செய்யும். அதை தாண்டி வர்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். தடங்கள்னா சாதாரண தடங்கள் இல்லை, அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி சில பேர் அதை பெருசாக எடுத்துப்பா, சில பேர் இதெல்லாம் இருக்க தானே செய்யும், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சில பேர் எடுத்துப்பா. மீடியமாக இருக்குது, நல்லதா கெட்டதான்னு மற்றவங்க கிட்ட கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான ரொம்ப சிம்பிளாக மீடியமாக அதை பெருசாக நினைக்கிறது, இப்படி மூன்று விதமான ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தில் யோசிச்சு யோசிச்சு பார்த்து சில விஷயத்தை பேசுவீர். ஏன்னா இது தப்பு வந்துடப்படாது, அது தப்பு வந்துடப்படாது, இது தப்பு வந்துடப்படாதுன்னு நம்மளால இது குற்றம் வந்துடப்படாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பீங்க. ஒரு விஷயத்துல ரொம்ப தெள்ள தெளிவாக செயல்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்பு கூடி வரும். நல்லோர்கள் சந்திப்பு மன திருப்தியை தரும். இவங்க இது சொல்றாங்க, அவங்க அது சொல்றாங்கன்னு பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லாரும் எதையாவது சொல்லிகிட்டே தான் இருப்பா. அதுக்கப்புறம் கடைசியில நமக்கு அது பாதகத்தை கொடுக்கக்கூடாதா இருந்துருக்கும். புது துணி வாங்குறது, புது இடத்துக்கு போகிறது, புதுசாக ஏதாவது பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயத்தை ரிலாக்ஸ்டாக உட்காந்து பேசுவீங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ரெமிடிஸ் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய தினத்துல தடங்களாய் ஒரு காரியம் நடக்குங்கிறத ஃபர்ஸ்டே நீங்க கணிச்சு வச்சிருப்பீங்க, அது நல்லதுதான். வேலை ஆட்கள் மூலமா இருந்த பிரச்சனை, வேலை பிரச்சனை, இது போன்ற பிரச்சனையை பின்னாடி சால்வ் பண்ணிப்பேன். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மேஷ ராசி நண்பர்கள், இன்றைய தினத்துல விநாயகப் பெருமான் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் துணை நிற்கும் வழிபாடு. ரிஷப ராசி நண்பர்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாள். குடும்ப விஷயங்களை பற்றி பேசுவீங்க. பண சம்பந்தமான விஷயத்தை பற்றி யோசிப்பீங்க. திருமண காரியம், தடங்கள், திருமணம், திருமண சம்பந்தமான சில பிரச்சனைகள், இதெல்லாம் பற்றி மற்றவர்கள் சொல்லும் பொழுது நம்ம லைஃப்லேயும் இப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்காங்க. மற்றவர்கள் மற்றவர்கள் பிரச்சனையை சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் கூட கம்பேர் பண்ணிக்காதீங்க. அதே சமயத்தில் இவங்க ஏன் கடவுள் என்ன மட்டும் கஷ்டப்படுத்துகிற, இவாளாம் நன்னா இருக்காளே, கம்பேரிஷனே வச்சுக்காதீங்க. இன்னைக்கு நம்ம ஜோப்பில் இருக்கிறது நமக்கு, அவங்க ஜோப்பில் இருக்கிறது அவங்களுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவங்களுடைய கஷ்டத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியுமா? அதே சமயத்தில் உங்களுடைய நல்லதெல்லாம் அவங்க அனுபவிக்க முடியுமா? அப்படி கிடையாது. நமக்குன்னு தனி ஜாதகம், நமக்குன்னு தனி நேரம். இன்றைக்கி என்ன இருக்கிறதோ அதை வச்சு சந்தோஷமாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிற்ப வேலைகள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, துணி சம்மந்தமாக கார்மெண்ட்ஸ் பொட்டிக் வச்சுட்டு இருக்கோம், ஹேர் டிசைனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் இருந்துட்டு இருக்கிறவங்க, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கேமராமேனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, பல விதத்தில் பல விஷயங்களை கேட்பீங்க. உங்களுக்கு என்ன தோன்றதோ அதான் செயல்படுத்துவீங்க. இது சின்னதுலேருந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இயல்பு. மற்றவங்க இப்படி தான் சொல்லுவீங்க, இப்படி தான் கேட்பீங்க, ஆனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் பண்ணுவீங்கன்னு அவர்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால் இன்றைய தினத்தில் உங்கள் மனசுக்கு தோன்றதை எடுத்து செயல்படுத்துங்க. நல்லது கெட்டதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கெட்டதுன்னு தெரிஞ்சதுன்னா டப்புன்னு விடுறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் தன்வந்திரி பகவான் வழிபாடு உடல் ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு.
மிதுன ராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்துல டென்ஷன் ஆக்குவாங்க, நீங்க டென்ஷன் ஆகுவீங்க. ஆனாலும் பெருசா எடுத்துக்காதீங்க. சொன்ன நேரமோ சொன்ன விஷயங்களோ சொன்ன அதை கடைபிடிக்காத இருந்தாங்கன்னா உங்களுக்கு கோபம் வந்துடும். இதை எடுத்து வைக்காம இருந்தால் கோபம் வரும். இது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்னு குற்றங்கள் கண்ணுக்கு நிறையா தெரியும். ஒருவேளை அவங்க தப்பு நிறையா பண்ணுறதா கூட இருப்பாங்க. கடைசியில் உங்களை சொல்லிடுவாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் கோச்சுட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி மற்றவர்கள் உங்களை சொல்லிக் கொள்வார்கள். இன்றைய தினத்தில் சொல்லாமல் யாராவது ஏதாவது பண்ணால் ரொம்ப மனசங்கடப்படுவீங்க. பத்தியா நம்மக்கிட்ட சொல்லவே கிடையாது, பத்தியா இவங்க மூலமாக நமக்கு தெரிய வருதுங்கிற மாதிரி சில விஷயங்களை மனதில் நினைத்துக் கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, நேவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, ஆர்மியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, இல்லை அவங்க கூட பேசுறது, ஏதேனும் விசேஷங்களுக்கு கலந்து கொள்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மிருக சீரிஷ நட்சத்திரத்திலிருந்து இருக்கிறவ இன்னைக்கு பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கும் போயிட்டு வரதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில பண வரவுகள் கூடி வரும் மிதுனராசி என்பர்களுக்கு. அதனால பிரச்சனை வருமோன்ற பயமும் மனசுல எழக்கூடியதாக இருக்கும். வராது, கவலைப்படவும் வேண்டியதில்லை. இந்த மாசத்துல எடுக்கக்கூடிய முடிவுகளில் கவனம் என்பது தேவை. யார்ட்டையா ஏதோ சொல்லப்படாதுன்னு சொல்லி டப்படப்படன்னு சொல்லிடவும் கூடாது. இதில் கவனமாகவும் இருக்க வேண்டும். மிதுன ராசி அன்பர்கள் ஒரு பொருளை வாங்கி அது ஏற்கனவே ஐய இந்த சார்ஜர் தானே ஏற்கனவே இருக்குது, இந்த செல்போன் தானே ஏற்கனவே இருக்குது, ரொம்ப அனாவசிய செலவு பண்ணுறோமோங்கிற பயம் அப்பப்போ மனசுல வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். குழந்தைகளுக்காக எதுவும் செலவு பண்ணால் தப்பு கிடையாது, உணவுக்காக செலவு பண்ணால் தப்பு கிடையாது, படிப்புக்காக செலவு பண்ணால் தப்பு கிடையாது. ஆனால் தேவையில்லாத இது செலவு பண்ணிட்டோமே, இவங்களுக்காக செலவு பண்ணிட்டோமேன்னு அப்பப்போ மன ரீதியான கவலைகள் வந்து கொண்டிருக்கும். மிதுனராசி என்பர்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். கடகராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாளுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல யோசிச்சு செயல்படுவீங்க, நினைச்சது நடக்கும். ஆனால் விரயங்கள் அப்பப்போ இருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சிலது லாபம், சிலது விரயம். இந்த லாபமும் விரயமும் ரெண்டுமே கால்குலேட் பண்ணால் ஓகே தான், பரவாயில்ல, நமக்கு ஒன்றும் கை கடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க. மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு, பூக்கடை வச்சுட்டு இருக்கவங்க, துணி சம்மந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பழம் சம்மந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இளநீர் சம்மந்தமான வியாபாரம், ஹோல்சேல் ரீட்டைல் அரிசி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யமான நாள் இன்றைய தினம். சில பேர் சொல்லும் பொழுது நம்ம இதை பண்ணல, அதுதான் தப்பு, இன்னைக்கு கோவிச்சிருக்கூடாது இல்லை, சண்டை போட்டுருக்கூடாது இல்லை அப்படின்னு சொல்லி அப்பப்போ வருத்தப்படுவேன். சில நேரங்களில் சரி இதெல்லாம் கடந்து போகும், நம்மளால் எதுவும் கிடையாது, தானாக வருது அப்படிங்கிறதை விட்டு கொடுத்து போயிடுவீங்க. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு சில ஐடியாஸ் கொடுப்பா, அதில் அவசியமானது எடுத்துக்கோங்க, அனாவசியமானது விட்டுருங்க. இன்றைக்கி மறதி நிறையா இருக்கும், கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். தொழில் ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள் கிடைக்கும். சில பரிகார வழிபாடும் சில வேண்டுதலும் பண்ணுவீங்க தொழில் முன்னேற்றத்துக்காக, அது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வணங்கும் தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு.
சிம்மராசி நேயர்களே, விட்டு கொடுத்து போகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லாபங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் நினைச்சதெல்லாம் நடக்கும். மனசில் ஒரு திருப்தி இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் மன திருப்தியை தரும். யாராவது கிஃப்ட் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன். திறந்து பார்த்தா ஆஹா இதைத்தான் வாங்கலான் இருந்தேன், கிடச்சி கொடுத்தே சந்தோஷமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தப்படுவீங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுவது உண்டு. விளையாட்டில் ஜெயிப்பீங்க. எங்கேனா குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வரதுக்குண்டான அற்புதமான நாள். குடும்பத்தோட பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான நாள். டிக்கெட் புக்கிங், அதே மாதிரி வெளியூர் பிரயாணம், சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போகிறது, சொந்த பந்தங்களுடைய விசேஷங்களுக்கு போகிறது, இது போன்ற காரியங்கள்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு சின்ன பிரச்சனையும் யாருக்காவது ஏற்பட்டுதுன்னா நீங்கள் போய் நின்று அவங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன் ஏன் அப்படின்னு பல பேர் கேட்பா. நம்ம தான் பண்ணணும், நம்ம விட்டா யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பேசுவீங்க. இன்றைய தினத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். சிலதெல்லாம் பயமுறுத்தும், சிலதெல்லாம் தெளிவாகும். இது நடத்தலாம் வேண்டாம், நடத்தலாம் வேண்டாங்கிற குழப்பங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயங்களில் மற்றவர்கள் சொல்லுவதை கேட்கும் பொழுது ஒரு பதட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குது. எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக, எலக்ட்ரானிக் சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் கை கொடுக்கும். திடீர் பணவரவுகள் உண்டு. சிலது டிலே ஆச்சு அப்படின்னு சொன்னால் நல்லதுக்கு தான். இரும்பு சம்மந்தமான ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், வெல்டிங் சம்மந்தமான ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், நெருப்பில் வேலை செஞ்சுருக்கோம், ஃபவுண்ட்ரி ஃபேக்ட்ரிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க. உங்கள் வேலைகள் பண்ணும்பொழுது 1க்கு 2 முறை அதில் கவனித்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். கன்னிராசி அன்பர்கள் இன்னைக்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வேண்டாம் சரி அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுக்காமல் அப்பா அம்மா இல்லைன்னா உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்களே, அவங்க சொல்கிறத கேட்கறது நல்ல பலன்களை கொடுக்குறோம். மனசில் நினச்சதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு நினச்சா தப்பான விஷயம் கூட ரைட்டாக இன்னைக்கு மனசில் தோணும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு துணை நிற்கும் அற்புத வழிபாடுங்க. துளாராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு வரவுகள் கூடி வரும். ஆனால் வரவு எட்டனா செலவு பத்தனவா இருக்கு, வந்தது செலவாயிடுது, என்ன பண்ணுறது, பரவாயில்ல அதாவது வந்ததே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். சீட்டு முடிச்சு நகைக்கடையில் எதேனும் பொருட்கள் வாங்குறது, இல்லைன்னா இது முடிச்சு அது வாங்குறது, அது முடிச்சு இது வாங்குறது, இது போன்ற காரியங்கள்லாம் நடக்கும். வியாபாரம் அனுகூல்யமாகவும் கவலைப்பட வேண்டாம். வண்டி வாகனம் சம்மந்தமாக பழசை கொடுத்து புதுசு வாங்குவீங்க. சில பேர் உங்களுக்கு எதிர்த்து பேசுவா, எதிர்த்து பேசினா கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா பரவாயில்ல ஆர்குமெண்ட் பண்ணி நியாயத்தை நியாயமாக சொல்கிறல, எல்லாத்துக்கும் கும்பிடு போட்டு சரி சரின்னு சொல்லி பின்னாடி கை குத்துறதை விட இவா ஏதோ ஒரு விஷயத்தில் நல்லது தான் அப்படின்றத யோசிப்பீங்க. சில நேரம் தூக்கம் வராமல் இருந்துட்டு இருக்கும். சில விதமான பலவிதமான யோசனைகள் இருக்கும். முதுகு கால் சம்பந்தமான உபாதைகள் அப்பப்போ படுத்தி எடுக்கும். பண வரவுகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். இது வந்தது அப்படின்னா ஓஹோன்னு நான் இருப்பேன், என் குடும்பத்தையே காப்பாற்றுவேன்னு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்னைக்கு குபேரர் வழிபாடுங்க, வெற்றி வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். ஆனாலும் இன்றைய தினத்துல கவனமாக ஒவ்வொரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும் பொழுது ஏதேனும் ஒரு தப்பாக எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், பிறர் பார்த்து சிரிப்பா, என்னமோ சொன்ன எப்படி பார்த்தியா, அதுதான் சொன்னதை கேட்கணும்ப்பா, சொன்னபடி கேளு அப்படின்னு மற்றவா வந்து சொல்லுவா. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்துல எதா இருந்தாலும் மற்றவாட்ட ஷேர் பண்ணி கேட்டுண்டு பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சரி, கிண்டல் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், நான் சொன்னதை தான் பண்ணுவேன் அப்படின்னு எடுத்துட்டேன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறது, ரொம்ப முடியாத விஷயங்கள் பண்ணுறது தவிர்த்துக்கிறது நல்லது. மன ரீதியான கலக்கங்கள் இருக்கும். எனக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, இது பண்ணல, அது பண்ணலன்னு பலவிதமான யோசனைகள் வரும். அதை பற்றிலாம் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் காசிப்ஸ் பேசினா அதுக்கு செவி சாய்க்கவே சாய்க்காதீங்க. ஏனால் அப்படியே உங்களை முறுக்கி விடுவாங்க. ரொம்ப கவனம் என்பது தேவை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பட்ட இடத்துல பரும். இன்றைய தினத்துல நரசிம்மர் வழிபாடு வெற்றி தரும் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்கள், நேற்றுக்கு இன்னைக்கு தேவையில்லை, இன்னைக்கு நாளைக்கு தேவையில்லை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களே தட்டி கொடுத்துப்பீங்க. சில விஷயங்கள்லாம் வெளியில சொல்ல மாட்டேன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிப்பேன். அது காரியம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பேன். திருமண காரியம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதம் நாள். மற்றவர்களுக்காக சில விஷயங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். அது உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பேசாதவங்க இன்னைக்கு உங்ககிட்ட பேசுவாங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவாங்க. குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்ப்பீங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா மனசுக்கு பிடித்தமான ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். இன்னைக்கு எல்லா காரியமும் உங்களுக்கு ஸ்மூத்தாக நடக்கும். கவலைப்பட வேண்டாம். ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. யுத்தத்தில் இருக்க மாதிரி மனசில் நினச்சிக்காதீங்க. மனசை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. தனுசு ராசி என்பர்களுக்கு ரொம்ப நல்ல நாள் இன்றைய தினம். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட பின்னாடி ஒற்றுமையாக சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரீங்க, பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு போயிட்டு வரீங்க. அதே மாதிரி சென்ற இடங்கள்ல மதிப்புகளும் கூடி வரும். யாராவது உங்களை கிண்டல் கேலி பண்ணான்னா அவ உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல காமாட்சி அம்பாள் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. வேலை வாய்ப்பு கூடி வரும். உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. சில நேரங்களில் முடியாமல் இருந்துட்டு கை கால் சம்பந்தமான உபாதைகள், இது என்ன எனக்கு இப்போ போய் வந்துட்டு இருக்கு, ஒருவேளை திருஷ்டியா இருக்குமோ, ஒருவேளை அதாக இருக்குமோ, ஒருவேளை இதாக இருக்குமோ நீங்களே சொல்லி ஆறுதல் படுத்திப்பீங்க. இன்றைய தினத்தில் மகர ராசி அன்பர்கள் எது எப்படியோ நாம் இந்த காரியத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். வேலை வாய்ப்பு கூடி வரும். இடமாற்றம் மனமகிழ்ச்சியை தரும். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு காரு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதா. சினிமா தேட்டர், நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். மறைமுக எதிரிகள் வளருவார்கள். கவனம் என்பது தேவை. உங்க முன்னாடியே நல்லது பேசி பின்னாடி போய் கெட்டது பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல சில விஷயங்கள் சொல்றது சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் சொல்லப்படாது, பர்சனல் விஷயம், இதெல்லாம் சொல்லலாம், இவா போய் திருப்பி எங்கிட்டயே வரும் பாரு அப்படிங்கிறது ஒரு கேமாக விளையாடி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கே புரிய வரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடுங்க, மிகப்பெரிய பலன்களை தரும். மூகாம்பி அம்பாள் வழிபாடு வெற்றியை தரும். கும்பராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரும். பல விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பல பேர்த்தோட பிரச்சனைகளை உட்கார்ந்து எடுத்து பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இடமாற்றத்துல மன திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் மூலமா பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமா குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. வாடகைக்கு வரலன்னு நினைச்சவா வாடகைக்கு வருவா, வீடு கிடைக்கல வீடு கிடைக்கும், இது நடக்கலை இது நடக்கும். இந்த மாதிரி விஷயம் எது மனசுல இருந்தால் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல பார்த்துட்டேன்னா இல்லாத விஷயத்தை நினைத்து வருத்தப்படுறதை விட இன்னைக்கு கடவுள் நமக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக பின்னாடி இன்னும் ஓட போட போறார் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருந்துக்கிறது நல்ல பழக்கங்களே கொடுக்கும். கடன் இருந்தால் அடைச்சிருவீங்க. அதே சமயத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகும். நீங்களே பிரிஸ்காக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரைக்கும் மன திருப்தியும் கொடுக்கக்கூடியதாக. ஒரு சில பேர் ஐடியாஸ் கொடுப்பாங்க, ஆஹா இது சூப்பரான விஷயமாச்சே அப்படின்னு சொல்லி நீங்களே எடுத்து செயல்படுவீங்க. இன்றைய தினத்துல சிவ வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடுங்க. மீனராசி நேயர்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. தாயார் வழியில நல்ல செய்திகள் இருக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கும். அச்சச்சோ இதை மறந்துட்டேனே, இது பேசாம அங்கேயே வச்சுட்டேனே, இது என்ன பண்றது இது என்ன பண்றதுன்னு பல விஷயங்கள்ல யோசிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை தரும். வெற்றி பெற்றவர்களுடைய அந்த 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 ரூட்டை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ரூல்ஸையும் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளி தெளிவாக பண்ணுவீங்க. இண்டஸ்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, கார்ப்பரேட் நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனத்துக்கு ஹெட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம். பேங்க்ல ஒர்க் பண்ணி கேஷியராக இருந்துருக்கோம், மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இது எதிர்பார்க்கவே இல்லை, இது நல்லது நடந்தது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷப்படுவீங்க. யாராவது ஆஃபர் பண்ணாங்கன்னா அப்பா பரவாயில்ல நம்ம ஒரு பிரச்சனை தீர்ந்ததுன்னு ஒரு மன திருப்தியும் படக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ரீதியாக உபாதை இருந்தவா இன்னும் கவனமாக பார்த்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. சில விஷயங்கள்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை ச்சே அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி பல பேருக்கு கண்படக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு சில நேரங்கள் பயமும் மனசுல இருக்கும். கவலைப்பட வேண்டாம், பயந்துக்காம செயல்படுங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றியும் அனுகூல்யமும் கூடி வரும். தெய்வத்தினுடைய அனுகிரகத்தில் இன்றைய தினத்துல வழிபாடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல்.
இன்னைக்கு ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடியது புத்திர பாக்கியம். இந்த புத்திர பாக்கியத்துக்காக நிறைய பேர் சார் என்ன வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பாக அலங்காரம் பண்ணுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு, அல்லது பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆத்துக்காரோடைய நட்சத்திரம் அல்லது மனைவியோட நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தன்னைக்கு எடுத்து பண்ணுவாங்க. அந்த வெண்ணெய் காப்பு சாத்தி அந்த வெண்ணெய் காப்பை எடுத்துன்னு வந்து தினந்தோறும் நம்ம வச்சு எடுத்து சாப்பிட்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தில் 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணிய தோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்பவுமே முக்கியமான ஒரு வழிபாடாக அமையும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாக அமையும். இந்த ரெண்டு வழிபாடு நம்ம செய்து கொள்ளும் பொழுது புத்திரஸ்தான தோஷங்கள் நீங்கும். சில பேர் குழந்தைகளுக்கு உடம்பு உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும், சில பேர் திருஷ்டி பட்டுட்டே இருக்கும், சில பேருக்கு சளி பிடிச்சுட்டே இருக்கே சார், குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிகிட்டே இருப்பா. இந்த மாதிரி வழிபாட்டுக்கெல்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ரொம்பவுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இதை கேட்டுட்டீங்க இல்லையா, இனிமேல் நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்கள், நிச்சயமான மாற்றங்களும் உங்களுக்கு கூடி வரும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. மார்ச் மாதம் நம்மளுடைய காசி யாத்திரை இருக்குது. இந்த காசி யாத்திரை ரொம்ப ப்ரீமியமாக போகக்கூடிய இந்த யாத்திரை, இதில் புக் பண்ண நினைக்கிறோம், கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரங்கள்.